ஸ்ரீ குருபியூ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று இணைந்து வரும் அபூர்வ நாள் கோவிந்தனின் தீர்ந்து ஊழ்வினை நம்மை பின்தொடராது நமது விருப்பங்கள் நிறைவேறும் அத்துடன் மோட்சத்திற்கு செல்லும் தடை விலகும் நாம பதிவுக்குள்ள போகலாம் பெருமாளுக்கு ஆயிரம் நாமங்கள் உண்டு அவற்றுள் சிறப்புமிக்க நாமங்கள் பன்னிரண்டு அவற்றுக்குள்ளும் சிறப்புமிக்க நாமமாக போற்றப்படுவது கோவிந்தா என்னும் திருநாமம் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி பெருமாளை அழைத்தால் ஓடோடி வருவாராம் கோவிந்தா என்று அழைக்க பல ஜென்ம பாபங்கள் பல ஜென்ம கடன் தீர்ந்து ஊழ்வினை நம்மை பின்தொடராது என்பது ஐதீகம் கோவிந்தா என்பதன் அர்த்தம் என்ன அது எப்படி பெருமாளின் பெயரானது அந்த புராண கதையும் கோவிந்த நாமாவளியும் நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம் கோவிந்தா என்றால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவன் பூமியை தாங்குபவன் பசுக்களின் தலைவன் அப்படின்னு பொருள் பாகவதத்தில் பகவான் கிருஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் செய்யும் போது சூட்டப்பட்ட நாமம் கோவிந்தா என்பதையே ஆதிசங்கரர் தனது பஜ கோவிந்தத்தில் கோவிந்தா என்ற திருநாமத்தையே முன்னிலைப்படுத்துகிறார் ஆண்டாள் குறையொன்றுமில்லாத கோவிந்தா என்று சொல்லி போற்றுகிறார் திருமலை ஏறும்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தையே உச்சரித்து ஏறி செல்வது வழக்கம் பாஞ்சாலி உதவி என்று கண்ண சரணாகதி அடையும் போது உபயோகித்த திருநாமம் இந்த கோவிந்த திருநாமமே கோவிந்தா என்ற நாமம் திருமாளின் குறிக்க வல்லது அத்தகைய சிறப்பு மிக்க கோவிந்த நாமம் வேங்கடவனுக்கு ஏற்பட்டதற்கு ஒரு சுவாரஸ்யமான புராண சம்பவம் இருக்கு அதை தெரிஞ்சு கொள்ளலாம் மகாவிஷ்ணு கலியுகத்துல அவத்தரிக்கணும்னு முடிவு பண்ணார் மனித வடிவுல திருப்பதிக்கு அருகில் தோன்றினார் மனித உருவுல வந்ததுனால அவருக்கு பசி தாகம் போன்ற எல்லாமே இருந்தன தான் பால் அருந்த ஒரு பசு இருந்தால் நல்லது அப்படின்னு நினைக்கிறார் அவர் இருந்த மலைக்கு அருகிலேயே அகத்திய முனிவருடைய ஆசிரமம் இருந்தது அகத்திய முனிவர் தன்னுடைய ஆசிரமத்துல பெரிய கோசாலை ஒன்று வைத்திருந்தார் அதுல நிறைய நூற்றுக்கணக்கான இருந்தது பசுக்கள் அந்த குடலுக்கு போறார் அவரை பார்த்ததுமே இவர் உலகை காக்கும் மகாவிஷ்ணுன்றத தெரிந்து கொண்டு வேங்கடவனை வணங்கி வரவேற்றார் முனிவரே நான் கலியுகத்துல சில காரியங்கள்லாம் முடிக்கணும்னு நினைச்சுட்டு இங்க வந்து தங்கியிருக்கேன் நீங்க வச்சிருக்கிற பசு இருந்து எனக்கு ஒரே ஒரு பசுவ தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறார் மூவுலகையும் காக்கும் இறைவனே தன்னுடைய குடலுக்கு வந்து தானம் கேட்கறதுன்றத நினைச்சு அகஸ்திய முனிவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆனா மாயவன் ஏன் தன்னுடைய குடில தேர்ந்தெடுக்கிறான்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறார் இதே தானும் பகவானோட மாய திருவிளையாடலா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு அகஸ்தியர் வேங்கடவன் சொல்றார் பசுவ பிரம்மச்சாரிக்கு தானம் பண்ண கூடாதுன்னு சொல்வா இல்லறத்துல இருக்கிறவனுக்கு தான் பசுவ தானமா கொடுக்கணும் அப்போதான் அவன் அந்த தானமா தந்த பசுவ நல்ல முறையில பராமரிப்பு அவனோட இல்லத்துல இருக்கக்கூடிய அவனுடைய மனைவி அந்த பொறுப்பை சரிவர செய்வா அப்படி பணிவிடை செய்ய ஆள் இல்லாத பிரம்மச்சாரிக்கு பசுவை தானமா தர இயலாதுன்னு சொல்லி கலியுகத்துல நீங்கள் அவதரித்தது போலவே அன்னை மகாலட்சுமி அவதரிச்சிருக்கா நீங்க அன்னையை கரம் பிடித்து தம்பதி சமையதராக வாங்கோ நான் அடுத்த கணமே உங்களுக்கு பசுவை தானமா கொடுக்கறேன்னு சொல்லி பணிவோட சொல்றார் அகத்திய முனிவர் பெருமாளும் முனிவர் சொல்றதுல நியாயம் இருக்குன்றத புரிஞ்சுட்டு அங்க என்ன போயிடுற பின்னர் தாயார் பத்மாவதியையும் திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய காரியங்களை முடிச்சுட்டு தன்னுடைய வாசஸ்தலமான திருமலைக்கு திரும்ப செல்லறதுக்கு போறார் பகவான் அதற்கு முன்னர் அகஸ்தியர் குடில போய் தானமா தரக்கூடிய பசுவை வாங்கி முடிவு பண்றார் முனிவரோட இருப்பிடத்துக்கு அகஸ்தியர் ஒரு பசுவை தானமா தர வாக்கு கொடுத்திருந்தார் அந்த பசுவை வாங்கி போறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு பகவான் சொல்ல ஆனா அந்த சீடர்களோ செய்வதறியாம திகைக்கிறா ஐயா உங்களை பார்த்தா அந்த பரந்தாமனையும் மகாலட்சுமியும் போலவே இருக்கு நாங்க எங்களுடைய குருநாதரோட அனுமதி இல்லாம எதையும் தரவோ இல்ல பெறவோ இயலாது குருநாதர் அவருடைய திருக்கரத்தினாலேயே நீங்கள் அந்த பசுவை தானமாக பெற்று செல்லலாம் சொல்றா பெருமாள் அவளுடைய குரு பக்தியையும் அதித்திகள்கிட்ட அவ காற்ற மரியாதையும் பார்த்து வியந்து மகிழ்ச்சி அடைகிறார் அவளை பாராட்டி அங்கிருந்து விடைபெற்ற கொண்டு தன்னுடைய நிரந்தர வாசஸ்தலம் நோக்கி போறார் கொஞ்ச நேரத்துக்கு எல்லாம் அகஸ்தியர் வந்துடுறார் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டு வருத்தப்படுறார் உலகையே காக்கக்கூடிய உத்தமனை ஒரு பசுவின் காரணமாக இப்படி அலை சொல்லி ரொம்ப எப்படியும் பெருமாளை சந்திச்சு நம்மள்கிட்ட இருக்கிறதுலயே ஆக சிறந்த பசுவை பண்றார் அதனால தன் கிட்ட இருக்கிறதுலயே சிறந்த காமதேனுவ போன்ற ஒரு பசுவை எடுத்துட்டு பெருமாள் தாயார் எந்த வழியால போனான்னு விசாரிச்சுட்டு வேகமா நடந்து போறார் அந்த வழியிலேயே கொஞ்ச நேரத்திலேயே பெருமாள் நடந்து போறத அகத்தியர் பார்த்துர்றார் பெருமாளை நோக்கி குரல் கொடுக்க சுவாமி கோவு இந்தா சுவாமி கோவு இந்தா அப்படின்னு சொல்லி சத்தம் தெலுங்குல குரல் கேட்கல போலும் திரும்பவும் சத்தமாக சுவாமி கோவு இந்த அப்பவும் அவர் திரும்பல திரும்ப திரும்ப சுவாமி கோவு இந்தா சுவாமி கோவு இந்தான்னு அழிச்சுட்டே இருக்கார் மெதுவா போன பெருமாளும் தாயாரும் விரைவா நடக்க ஆரம்பிச்சிடுறா அகஸ்தியரோ தன்னுடைய குரல இன்னும் இன்னும்

என்கிட்ட சேர்ப்பிக்க விரும்புகிறார்களோ கோவிந்தான்ற திருநாமத்தை சொன்னாலே போதும் நான் உடனடியாக அவர்களை நோக்கி அனுகிரகம் செய்வேன் சொல்லி விடைபெற்று திருமலையில குடி புகுந்தார் கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி மேலோங்க சொல்வதால் சொல்பவரின் பாபங்கள் தொலைந்து போகும் தவிர மோட்சத்திற்கு போக என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அவை அனைத்தும் விலகிவிடும் நாமும் இந்த நன்னாளில் கோவிந்த நாமத்தை சொல்லி நூத்தி எட்டு முறை கோவிந்த நாமங்கள் கொண்ட கோவிந்த நாமாவளியையும் சொல்லி வேங்கடவனின் அருள் ി ശ്രീനിവാസ ഗോവിന്ദ്രീവെങ്കോവിന്ദ്രീവെങ്കോവി गोविन्द हरिगोविन्द गोकुलनन्दन गोविन्द गोविन्द हरि करिगोविन्द गोकुलनन्दन गोविन्द श्रीनिवास गोविन्द श्रीवेङ्कटेश गोविन्द भक्तवत्सल गोविन्द भागवतप्रिय गोविन्द नि

नन्दनन्दना गोविन्दा नवनितचोरा गोविन्दा पशुपालक श्रीगोविन्द पापविमोचन गोविन्दा दुष्टसंहारा गोविन्दा दुरितनिवारण गोविन्दा शिष्टपालका गोविन्दा कष्टनिवारण गोविन्दा గోవింద హరి గోవింద గోకులనందన గోవింద గోవింద హరి గోవింద గోకులనందన గోవిందజ్రమకుటధర గోవిందరాహమూర్తి గోవింద జనలోల గోవింద గోవర్ధనుదర గోవింద ದಶರಥನಂದನ ಗೋವಿಂದ ಮರ್ದನ ಗೋವಿಂದ ಪಕ್ಷಿವಾಹನ ಗೋವಿಂದ ಪಾಂಡವ ಪ್ರಿಯ ಗೋವಿಂದಾ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದಾ ಗೋಕುಳನಂದನ ಗೋವಿ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ಗೋಕುಳನಂದನ ಗೋವಿಂದಾ ಕೂರ್ಮ ಗೋವಿಂದ ಮಧುಸೂದನ ಗೋವಿಂದ ವರಾಹ ನರಸಿಂಹ ಗೋವಿಂದ ವಾಮನ ಭೃಗುರಮಗೋವಿಂದ ಬಳರಾಮನುಜೋವಿಂದ ಬೌದ್ಧ ಕಲ್ಕಿಧರ ಗೋವಿಂದ ವೇಣುಗಾಣ ಪ್ರಿಯ ಗೋವಿಂದ ವೆಂಕಟರಮಣ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿಗೋವಿಂದ ನಂದನ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋ ഗോകുളനന്ദന ഗോവിന്ദാ ीतानायक गोविन्दा, श्रुतपरिपालक पोषक दरिद्रजनपोषक गोविन्द धर्मसंस्थापक गोविन्द अनाथ रक्षक गोविन्द आपद्बान्धव गोविन्द शरणागत वत्सल सागर गोविन्दा, गोविन्द गोविन्द हरिगोवि गोकुलनन्दन गोविन्द गोविन्द हरिगोविन्द गोकुलनन्दन गोविन्द कमलदलाक्ष दलाक्ष गोविन्द कामितफलद गोविन्द पापविनाशक गोविन्द पाहि मुरारे गोविन्द श्रीमुद्राङ्कित गोविन्द श्रीवत्साङ्कितगोविन्द धरणिनायक गोविन्द दिनकरतेजा गोविन्द गोविन्द हरिगोविन्द गोकुलनन्दन गोविन्द गोविन्द हरिगोविन्द गोकुलनन्दन गोविन्द पद्मावतिप्रिय गोविन्द प्रसन्नमूर्ते गोविन्द अभयहस्ते गोविन्द अक्षय वरदा गोविन्द शङ्खचक्रधर गोविन्द सारङ्गगाधर गोविन्द विरजातीरस्थ गोविन्द विरोधिमर्दन गोविन्द गोविन्द हरिगोविन्द गोकुलनन्दन गोविन्द गोविन्द हरिगोविन्द गोकुलनन्दन गोविन्द साळग्रामहर गोविन्द सहस्रनाम गोविन्द लक्ष्मीवल्लभगोविन्द लक्ष्मणाग्रज गोविन्द कस्तूरि तिलक गोविन्द ಕಾಂಚನಾಂಬರದರ್ ಗೋವಿಂದ ಗರುಡ ವಾಹನ ಗೋವಿಂದ ಗಜರಾಜ ರಕ್ಷಕ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ಗೋಕುಲ ನಂದನ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ गोकुलनन्दन गोविन्द वानरसेवित गोविन्द भारतिबन्धन गोविन्द एमलैवास गोविन्द एकस्वरूपा गोविन्द श्रीरामकृष्ण गोविन्द रघुकुलनन्दन गोविन्द प्रत्यक्षदेवा गोविन्द परमदयाकर दयाकर गोविन्द ഗോവി ഹരി ഗോവിളനന്ദന ഗോവിന്ദ ഹരിഗോവി ഗോകുളനന്ദന ഗോവിജ്രവ ചര ഗോവിന്ദ വൈജയന്തിമാള ഗോവി वडिकासुप्रिया गोविन्दा, वसुदेवतनया गोविन्दा, बिल्वपत्रार्चित गोविन्दा, भिक्षुकसंस्तुत गोविन्दा, स्त्रीपुं रूपा गोविन्दा, शिवकेशवमूर्ति गोविन्दा, गोविन्द हरिगोविन्द गोकुलनन्दन गोविन्दा गोविन्द हरिगोविन्द गोकुलनन्दन गोविन्दा ब्रह्माण्डरूपा गोविन्दा भक् ರಕ್ಷಕ ಗೋವಿಂದ ನಿತ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗೋವಿಂದ ನೀರಜನಾಭ ಗೋವಿಂದ ಹತಿರಾಮ ಪ್ರಿಯ ಗೋವಿಂದ ಹರಿಸರ್ವೋತ್ತಮ ಗೋವಿಂದ ಜನಾರ್ದನ ಮೂರ್ತಿ ಗೋವಿಂದ ಜಗತ್ಸಾಕ್ಷಿ ರೂಪ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿಗೋವಿಂದ ಗೋಕುಳ ನಂದನ ಗೋವಿಂದ ഗോവി ഹരി ഗോവിന്ദ गोकुलनन्दन गोविन्द अभिषेकप्रिया गोविन्द आभण् निवारण गोविन्द रत्नकिरीट गोविन्द रामानुजनुत गोविन्द स्वयं प्रकाश गोविन्द आश्रितपक्ष गोविन्द नित्यशुभप्रद गोविन्द निखिल लोकेश गोविन्द ಹರಿ ಗೋವಿಂದ ಗೋಕುಲನಂದನ ಗೋವಿಂದ ಗೋವಿಂದ ಹರಿ ಗೋವಿಂದ ಗೋಕುಲನಂದನ ಗೋವಿಂದ ಆನಂದರೂಪ ಗೋವಿಂದ ಆಧ್ಯರಹಿ ಗೋವಿಂದ ಇಹ ಪರದಾಯಕ ಗೋವಿಂದ ಇಪರಾಜ ರಕ್ಷಕ ಗೋವಿಂದ ಪರಮದಯಾಳೋ ಗೋವಿಂದ ಪದ್ಮನಾಭ ಹರಿ ഗോവിന്ദാ തിരുമലവാസാ ഗോവിന്ദാ

ഹരി ഗോവിന്ദ ഗോകുലനന്ദന ഗോവിന്ദ ഗോവിന്ദ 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 ഹരി ഗോവിന്ദ ഗോകുലനന്ദന ഗോവിന്ദ ಗೋವಿಂದ ಕರಿ ಗೋವಿಂದ ಗೋಕುಳ ನಂದನ ಗೋವಿಂದ